குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்டா ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். ஹே நானும் இப்போ மும்பை வாதா நாளை முதல் தௌசண்ட் வாலா மேல போறேன் சிக்ஸர் பாலா சாலா சாலா. நீ பாட்டி தாத்தா பாதம் தொட்டு ஆசி வாங்கி ஃபிகரா வெட்டு பிரெஞ்சு தாடி ஸ்டைலா விட்டு போடா போடா. டிங்கி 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 டாங்கு டிங்கி டாங்கு டிங்கி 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 டிங் டிங்கி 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 டாங்கு டிங்கி டாங்கு டிங்கி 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 டிங். ஏலே மாப்புள்ள அடகட்டு பட்டு வாழும் நாக்கள் வெப்பல்ல வா வா கேப்புல நீ வம்பு செஞ்சு திட்டு வாங்கு தப்பில்ல. எதை எதை உலகம் பதை பதைக்கிறதோ அதை அதை மனதும் விரும்புது. கரைகளை தீண்டும் மலைகளைப் போல கனவுகள் தினமும் அரும்புது. இத பிடி அதை பிடி இருக்கட்டும் அடிதடி இளமையின் கதைப்படி இறுதியில் சதமடி. டிங்கு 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 டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு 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 டிங் டிங்கு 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 டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு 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 டிங். குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். சுத்தி மேகமூட்டம் லீவு விட்டா ஓட்டம் சாலை எங்கும் சேலை தோட்டம். ஐயோ நெஞ்சம்தான் அது பெண்ணை தாண்டி என்னும் எண்ணம் கொஞ்சம்தான். பெண்ணே இன்பம்தான் அதை வேண்டாம் என்று சொல்லும் ஆண்கள் பஞ்சம்தான். அழகிகள் உலவும் தெருவெல்லாம் பிரிந்து அதில் மிக அழகியை விரும்பலாம். யுவதிகள் தேடி அவதிகள் கோடி இருந்தும் அதுதான் சுகமெல்லாம். துரு துரு துருவென இருந்திடு இருந்திடு துரு பிடிக்காமலே இருந்திட பறந்திடு.